S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரீசனபிள் ப்ரைஸில் சூப்பரான ஒரு ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. ரொம்பவும் இளமையான ஒரு ஜெர்சி சினை மாடு. ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, நல்ல ஒரு உயரமான மாடு, நல்ல நீல நெட்டில் நல்ல அருமையான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல காட்டு மேய்ச்சலில் வளர்த்தின மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல மேய்ச்சலுக்கு போகக்கூடிய மாடாக இருக்கும். கிராமத்தில் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இப்போ கூட அந்த காட்டு மேய்ச்சலில் தான் மாடு இருக்குது. எந்த அளவுக்கு நல்ல தீவனம் எடுக்குது அப்படின்றதையும் நீங்கள் வீடியோவில் விசிபிளாக பார்க்கலாம். நல்ல ஒரு பொறுமையான குணம் கொண்ட மாடுங்க. அதே போல் இந்த மாட்டோட பல் வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு பத்து முதல் பன்னிரெண்டு நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட மடி அமைப்பு நல்லாவே எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த பத்து பன்னிரெண்டு நாளில் பதிமூணு லிட்டர் கறவை வர அளவுக்கு நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு அருமையான வளர்ப்பு கிடாருங்க. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல அருமையான விலையிலையும் இருக்குது. மாடு நல்ல குவாலிட்டியும் இருக்குங்க. சுத்த செவலையில் சுத்தமான பிரீட் ஜெர்சி மாடுங்க. மொட்டை டைப்பில் ஒரு அருமையான கிடாரி. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் மாடு பார்க்குறீங்க, நல்ல ஜெர்சியாக பார்க்குறீங்க, நல்ல ப்ரீடில் பார்க்குறீங்க, சுத்த செவலையில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். பத்து பன்னெண்டு நாளில் மாடு நல்லா மடி எடுத்து கண்ணிக்கணும் அப்படின்றாங்க. அப்படி மடி எடுக்கிறச்ச கூட நம்ம நல்ல விலைக்கு மாட்டை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல அருமையான பிரீட் ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கோங்க. நன்றி.